அந்த வெள்ளை என்னை ஆட்சியில வைத்து அவனுக்கு கண்டோடி ஓடுவேன். எட்டு எனக்கு நடுங்க, எட்டு எனக்கு நடுங்கி எதிரிகள் எனக்கு கட்டி அதுவே வீரன் எங்க வருங்காது. வாய் வந்து வந்தோரை வதக்க வாட்டுவேன், வாரில் அவர் கம்பீரத்தை காட்டுவேன். வாய் வந்து வந்தோரை வதக்க வாட்டுவேன், வாரில் அவர் கம்பீரத்தை காட்டுவேன். ஓரென்றால் மகிழ்ந்து புகழ்மாலை சூட்டுவேன். ஓரென்றால் மகிழ்ந்து புகழ்மாலை சூட்டுவேன். பிணமோன்ற வாசி அமரித்து ஓய்வாரன் ஆத்துவே வீரன் எங்க அசகாய சூரன் பெற்றெடுத்த மைந்தன் துந்தி விராட்சதன். துந்தி விராட்சன் பெற்றெடுத்த மைந்தன் மாயாவி. மாயாவி என்ற பெயர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். நான் சாதாரணவன் அல்ல. மாயாஜாலம், மந்திரஜாலம், மகேந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு வாழ்தல் அனைத்து விதத்தில கை தேர்ந்தவன். அப்படி இருக்க நானே இப்பேற்பட்டவன் என்றால் என் தந்தை துந்து விராட்சவன் எப்படி இருப்பான்? அப்பேற்பட்ட என் தந்தையை எவனோ வானர பூச்சியாம் வாலி என்பவனான் கொன்று விட்டிருக்கிறான். எப்படி கொன்றான், எங்கே கொன்றான், எதற்காக கொன்றான் தெரியவில்லை. அந்த வானரப்பொறியை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அவனோடு சமர் செய்து அவனை கொன்று அவன் உதிரத்தை கொண்டு வந்து என் தந்தையின் ஈமக்கரணை செய்ய வேண்டும். அடே வாலி, அடே வாலி, அடே வாலி,
இப்பொழுதுதான் ராவணன் என்னிடம் சமர் செய்தான், மன்னிப்பு கேட்டான், மன்னித்தேன், நண்பனாக செய்து கொண்டேன். ஆனால் யாரோ ஒருவர் கர்ஜித்துக் கொண்டு வருகின்றானே, அமர்ந்து பார்த்து.
வாலி, வாலி, அடடே, இந்த மாயாவி குரலை கேட்டவுடன் பதுங்கி விட்டாயா, மறைந்து விட்டாயா, மரக்கிளை தொங்கி விட்டாயா, எங்கிருக்கிறாய்? அடே வாலி, அடே!
யாரடா நீ? ராட்சத பதவி.
தெரியவில்லையா?
யார்?
அசகாயசுரன் பேரன் துந்தி விராட்சதன் மைந்தன் மாயாவி நான் தான்.
எதற்காக வந்தான்?
என் தந்தை கொன்றவன் நீதானே.
<laughs> அடாய், வலியை என்னிடம் சமரிக்க வந்தான் துந்தி விராட்சதன். ஆம், அவனை சிரச்சேதம் செய்தேன். அதுவார் அவர் உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்திருக்கின்றது. ஏண்டா, உன்னுடைய தந்தைக்கு இருப்பது ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன். ஆகவே உன் தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்துவிட்டு அதன் பிறகு வா போ எமலோ.
ஈமக்கடை செய்வதற்குத்தான் வந்திருக்கிறேன். என் தந்தையை கொன்றாய், உன்னை கொன்று உன் உதிரத்தை எடுத்து சென்று என் தந்தை ஈமக்கடை செய்ய வேண்டும். நான் சாதாரண ஆள் கிடையாது. மாயாஜாலம், மகேந்திர ஜாலம், இந்திரஜாலம், கூடுவிட்டு கூடுவாத அனைத்தையும் கை சேர்ந்தவன் நான், தெரியுமா?
அப்படி என்றால் சமர்தானா?
தாராளமாக.
உண்மையாகவா?
உண்மையாக.
டாய், எதிர்த்து நில்லடா.
முடிந்தால் மோதிப்பார்.
எழுத்து நில்லடா, அட எலுமில்ல கூட எருமை மாடு
எழுத்து நில்லடா.
ஏய் வாடா, நீ என்ன
அட என்னடா என்னோடு எதிரோட பேசுகிறாய், இருமாப்பு கொண்டு நீ பேசுகிறாய். என்னடா என்னோடு எதிரோட பேசுகிறாய், இருமாப்பு கொண்டு நீ பேசுகிறாய். போடா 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 போடா.
ஏய் பேசுவதற்கு நேரமில்லை, சமதானே, வாடா வா.
ஆகட்டும்.
என்னடா சம செய்யும் நேரத்தில் குரல் கொடுக்கின்றாய்?
அடே வாலி, இதோ பார்த்தாயா, இங்கு என்ன இருக்கிறது பார். மிருகங்கள், விலங்குகள், வானரங்கள், எத்தனையோ ஜந்துக்கள் இருக்கிறது. எனவே இந்த இடத்திலே நீயும் நானும் சமர் புரிய போதுமான இடம் இது கிடையாது. எனவே வடக்கே வெகு தொலைவிலே பிளத்துவாரம் இருக்கிறது, அங்கு வா, என்னோடு மோதிப்பா.
சபாஸ் தாய் மாயாவி, இந்த இடம் நாம் சம செய்வதற்கு போதாது. பல பட்சிகள், மிருகங்கள், உயிரினங்கள் எல்லாம் அழிந்து விடும். ஆகவே அதோ வடக்கே இருக்கின்றதே பிளத்துவாரம், அந்த பிளத்துவாரத்துக்கு நுழைவோம். நீயா நானா பார்க்கலாம் வாடா என்று சமருக்கு அழைக்கின்றாய். இருப்பினும் அந்த பிளத்துவாரத்துக்கு போவதற்கும் வருவதற்கும் ஒரே ஒரு வழிதான். நீயோ மாயாஜாலங்கள், மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலம் அனைத்தையும் கற்றவன். கூடு விட்டு கூடு பாடும் மந்திர கற்றவன், கை தேர்ந்தவன். எப்படியோ நீயும் நானும் சமன் செய்யும் சமயத்தில் புழுவாகவும் அதாவது புழுவாகவும் பூச்சாகவும் எப்படியும் ஒரு உயிர் இனமாகவே வந்து உன்னுடைய உயிரை காப்பாற்றி விடுவாய். உன்னை விடவே மாட்டேனடா. அந்த பிளத்துவாரத்துக்கு காவல் இருக்க வேண்டுமே. எனக்கு நம்பிக்கை நட்சத்திரம் இல்லை. சபாஸ், என்னோடு கூட பிறந்தவன் சுக்ரீவன். ஆஹா, என் பலத்தில் சமமானவன். என் தம்பியை அழைக்கின்றேன், இந்த பிளத்துவாரத்துக்கு காவல் வைக்கின்றேன், அதன் பிறகு நுழைகின்றேன், மாயாவை உன்னை கொல்லுகின்றேன். தம்பி சுக்ரீவா.
அண்ணா, உனக்கும் கண்ணு கருத்துமாகிய என்னும் எழுத்துமாக வாழக்கூடிய ஒரு பகுதிதான் இந்த கிஷ்கிந்தை. இந்த கிஷ்கிந்தை வாலியின் தம்பி சுக்கிரீவன் பேர் வகத்தில் ஒரு குகையில் இருந்து சுகமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். என்றுமே இல்லாமல் இன்று தினத்தினுடைய அண்ணன் அழைத்ததாக செய்தி வந்திருக்கிறது. அண்ணா அண்ணா வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா, அமருங்கள் அண்ணா. அண்ணா உணவு அடி பணிந்தேனே அரியவனே அழியாதவனா தீயவன் உன்னை பணிந்தேன். அண்ணா உணவு அடி பணிந்தேனே என் அண்ணா உணவு அடி பணிந்தேனே அரியவனே அழியாதவனாம் தீயவன் உன்னை பணிந்தேன். அண்ணா உணவு அடி பணிந்தேனே. கோடான கோடி பேர் வந்து கோடான கோடி பேர் குகையில் அந்த குகையில் யாரும் கல்வேலை பெண் எமன வந்தாலும் பறக்கிறேன் அண்ணா உணவு அடி பணிந்தேனே. அரியவனே அழியாதவனாம் தீயவன் உன்னை பணிந்தேன். அண்ணா உணவு அடி பணிந்தேன். அண்ணா தம்பி சுக்கிரீவனை உணமாற வாழ்த்துங்கள் அண்ணா.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிற தம்பி எழுந்தது.
அண்ணா என்றுமே இல்லாமல் இன்று தினத்தில் எனக்கு அவசரமாக அழைத்த காரணத்தை கூறுங்கள் அண்ணா.
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்கள் அண்ணா.
மாயாவியோ என்னிடம் சமருக்கு வந்து விட்டான்.
மாயாவியா?
துந்திவை சிறைச்சாதம் செய்தே அவள் உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டது. தந்தைக்காக பரிந்து மகன் வந்து விட்டான் மாயாவி. அவனோ மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலம் அத்தனையும் கற்றுணர்ந்தவன். கூடு பாயம் கூடு தந்திரத்தெல்லாம் மந்திரத்தெல்லாம் கற்றுணர்ந்தவன். இருப்பினும் தம்பி வடக்கே இருக்கிறதே பிளத்துவாரம்.
இருப்பினும் அண்ணா
அந்த பிளத்துவாரத்துக்கு நுழைந்து விட்டான். அந்த பிளத்துவாரத்துக்கு போவதற்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது.
ஆமா,
நான் நுழைந்து அவனோடு சமர் செய்தால் அவன் எப்படியும் மலையாகவும் மடுவாகவும் புழுவாகவும் பூச்சாகவும் நீராகவும் நெருப்பாகவும் உருவெடுத்து வந்து விடுவான். என்னது தப்பி
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் அண்ணா?
அந்த பிளத்துவாரத்தில் வாயிற்படுகிற ஒரு உயிர் ஈயாக இருந்தாலும் எறும்பாக இருந்தாலும் வெளியே வந்தால் அதை நசுக்கி கொன்று விட வேண்டும்.
அப்படியா?
நான் சமர் செய்துவிட்டு வரும் வரையில் நீ காவல் இருக்க வேண்டும்.
ஒரு அப்படியா
எனக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய தம்பி ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும்.
அண்ணா?
காவல் சென்று வருகிறேன்.
கண்டிப்பாக காவல் புரிகிறேன் அண்ணா. சென்று வெற்றியோட திரும்பி வாருங்கள். எனக்கு யாரே கொடிய மாயாவியாம் அதோ வடக்கே தெரிகிற பிளதுவார குகைக்குள் என்னுடைய அண்ணனை சண்டைக்கு அழைத்திருக்கிறானா? எதற்கும் என்னுடைய மனைவி இடத்தில் உரிமை இடத்தில் ஒரு வார்த்தை எடுத்து சொல்லிவிட்டு பிறகு செல்லுகின்றேன். உரிமை
பன்னீர் விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேது வாராது, வாழ்விடரேது வாராது. சண்முகா சண்முகா
சண்முகா பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடர் ஏதும் வாராது எப்போதும். முருகா முருகா சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவிடன் ஒரு விழியால் என்ன நீ பார்த்தாலே போதும்,
வாழ்வில் துயர் ஏது வாராது எப்போதும்.
வாழ்வில் துயரேது வாராது எப்போதும்.
முருகா முருகா சண்முகா.
உன்னிற பதம் பணிந்து அன்புடனே துதித்து,
உன்னிரு பத பணிந்தே நண்புடை உனை வணங்கி
உன்னிற பதம் பணிந்து அன்புடனே துதித்தேன், தினமால் போற்று உள்ளம்
திண்ணமாய் போற்றும் என்பார்.
தான் தனிமை.
பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடர் ஏது வாராது எப்போதும். முருகா முருகா சண்முகா.
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா,
பர்ணக செய்யன பணிந்திடும் மருகா.
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிட திருக்குமரா, பாரோர் புகழ்ந்து போற்றிட திருக்குமரா, வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வானையுடன்
வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் வேல் மருகா. பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடர் ஏது வாராது எப்போதும். முருகா முருகா சண்முகா.
அன்பும் மரணம் உழைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயணம் அது வள்ளுவடைய குரலாக இதோ தெரிகிறதே. இதுதான் கிஷ்கிந்தை. கிஷ்கிந்தை ஆளக்கூடிய இளைவருக்கு மனைவியாக உரிமை பெயர் பெற்று எந்த ஒரு குறைபல வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி
உரிமை உரிமை ஓடி வா
அத்தா, வசந்தத்தில் ஓனா மணவரை கோலோ வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
உரிமை.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரவும் வைதேகி காத்திருந்தாளே என் தேவா, வைதேகி காத்திருந்தாளே என் தேவா, வைதேகி காத்திருந்தாளே.
வசந்தத்தில் ஓர்நாள் மணவரை போலும் வைதேகி காத்திருந்தாலோ என் தேவா,
என் தேவா வைதேகி காத்திருந்தாளே.
பைத்த கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தானோ தேவி.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடே
மயிலிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தானோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்,
தேவர்கள் யாவரும் திருமண மேடையிலே.
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில் அமர்வரை காத்திருந்தானோ தேவி, காத்திருந்தானோ தேவி.
வசனத்தில் ஓர் நாள் மணவரை ஓரவும் வைதேகி காத்திருந்தாளே என் தேவா, வைதேகி காத்திருந்தாளே என் தேவா, வைதேகி காத்திருந்தாளே.
திருமால் பிரம்மா சிவன் மூவர் காவலில் நின்றிருந்தாரோ அங்கே. திருமால் பிரம்மா சிவன் மூவர் காவலில் நின்றிருந்தாரோ அங்கே. சீருடன் வந்து சீதனம் தந்து, சீருடன் வந்து சீதனம் தந்து சீதையை வாழ்த்த வந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசனத்தில் ஓர் நாள் மணவரை ஓரவும் வைதேகி காத்திருந்தாளே என் தேவி, வைதேகி காத்திருந்தாளே. சுகாங்கரியா தேவி வைதேகி காத்திருந்தாளே.
உரிமை வாழ்க வாழ்க.
சுவாமி.